ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் 5 இல்வாழ்க்கை, குறள் எண் 48. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. விளக்கம்: மற்றவரை அறநெறியில் ஒழுகச் செய்து தானும் அறம் தவறாத இல்வாழ்க்கை தவம் செய்வாரை விட மிகச்சிறந்த வல்லமை உடைய வாழ்க்கையாகும். இப்போ நம்ம இந்த குறளின் விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. ராமு சோமு ரெண்டு பேருமே நீண்ட கால நண்பர்கள். சின்ன வயதிலிருந்தே ரெண்டு பேருக்குமே எந்த கெட்ட பழக்கங்களும் கிடையாது. ரெண்டு பேருக்குமே திருமணமாகி அவங்களோட வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வெவ்வேறு இடங்கள்ல இருக்காங்க. அதனால மாசத்துக்கு ஒரு வாட்டியாவது ரெண்டு பேரும் சந்திக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஒப்பந்தம். அப்படிதான் இன்னைக்கு சோமுவை சந்திக்கிறதுக்காக ராமு பார்க்ல காத்துக்கிட்டு இருக்காரு. சோமு வராரு. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நலம் விசாரிச்சுக்கிறாங்க. ராமு கேட்குறாரு, என்னடா கம்பெனி புதுசாக மாறின, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாரு. சோமு, ஆமாடா, முந்தைய கம்பெனியை விட இந்த கம்பெனியில் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கடா, ரொம்ப ஜாலியாக இருக்குது, நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்கிறாரு. கடந்த ஒரு மாசங்களா நடந்த அந்த முக்கியமான நிகழ்வுகள் எல்லாத்தையுமே ரெண்டு பேருமே பகிர்ந்துக்கிறாங்க. நேரம் கடந்து போகுது. ரெண்டு பேருமே சரிடா அடுத்த மாதம் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. இரவு 12 மணி ஆகுது. சோமு இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. ரொம்ப நேரம் காத்திருந்த அவங்க மனைவிக்கு 12 ஆனதும் கொஞ்சம் பயமாயிடுச்சு. ராமுவுக்கு ஃபோன் பண்றாங்க. தூக்கத்துல இருந்த ராமு சோமுவோட மனைவி நம்பரை பார்த்ததும் என்ன இந்நேரம் கூப்பிடுறாங்க அப்படின்னு அட்டன் பண்றாரு. என்னம்மா சொல்லு அப்படின்னு சொல்றாரு. இல்லைண்ணா மணி 12 ஆச்சு, அவரை கொஞ்சம் அனுப்பிச்சு வைங்கண்ணா, ரொம்ப நேரம் ஆச்சுல அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா சொல்ற, நாங்கள் 7 மணிக்கே கிளம்பிட்டோம்ல, இந்நேரம் அவன் வந்திருக்கணுமே. சரி இரு என்னன்னு பார்ப்போம், பதறாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. ராமு சொன்னதை கேட்டதுமே சோமுவோட மனைவிக்கு சோமு எங்க போயிருப்பாரு அப்படிங்கிறது புரிய வருது. ராமு வேகமா சட்டையை போட்டு கிளம்புறாரு. போற வழியில எல்லா இடமும் பார்த்துட்டே போறாரு. அவர் எங்கேயுமே இல்லை. கடைசியா சோமு வீட்டுக்கே போயிட்டாரு. உள்ள போய் பார்த்தா சோமு கட்டில படுத்து தூங்கிட்டு இருந்தாரு. சோமுவோட மனைவி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. ஏம்மா அழுதுட்டு இருக்க, அதான் வந்துட்டான்ல, எப்ப வந்தான், வந்ததும் தூங்கிட்டானா அப்படின்னு ராமு கேட்கிறாரு. அண்ணா, உங்க நண்பர் ரொம்ப மாறிட்டாரு. எப்போ இந்த புது ஆஃபீஸ்க்கு போக ஆரம்பிச்சாரோ அப்போ இருந்து அவர்கிட்ட நிறைய கெட்ட பழக்கங்கள். அதில் ஒன்று தான் இந்த குடி பழக்கம். உங்களை பார்த்துட்டு நேராக அவர் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸோட குடிக்க தான் போயிருக்காரு. ஓவராக குடிச்சு ரோட்டில் விழுந்து கிடந்திருக்காரு. அவருடைய நண்பரில் ஒருத்தர் தான் இப்போ கூட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போறாரு. உங்கள் நண்பர் செய்கிறது சரியா நீங்களே சொல்லுங்கண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. அதிர்ச்சியில் இருந்த ராமுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. உன் கஷ்டம் புரியுதுமா, நீ வருத்தப்படாத, நான் சொன்னா அவன் கேட்பான், நாளைக்கு அவன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமு தன்னோட வீட்டுக்கு கிளம்புறாரு. மறுநாள் சோமுவை சந்திக்கிறதுக்காக ராமு அவருடைய ஆஃபீஸ்க்கே போயிட்டாரு. அவரை கூப்பிட்டு நீ யாருன்னா லீவ் போடு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு கூப்பிட்டு போறாரு. ரெண்டு பேரும் அதே பார்க்கில் உட்காந்துருக்காங்க. சோமுவுக்கு ராமு முகத்தை நிமிர்ந்து பார்க்கறது கூட தைரியம் இல்லை. ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் அமைதியாகவே இருக்காங்க. அப்புறம் சோமு பேச ஆரம்பிக்கிறாரு. என்னடா பண்ணி வச்சிருக்க, என்னாச்சு உனக்கு? வளரும் போதெல்லாம் ஒழுங்கா தானே இருந்த, இப்போ என்னவா உனக்கு அப்படின்னு கத்துறாரு. வீட்டில் என்னடானா அவ கத்துறா, இங்கே வந்தா நீ கத்துற, அப்படி என்னடா நான் பெருசா தப்பு பண்ணிட்டேன்? குடிக்கிறது தப்பா? இந்த உலகத்துல யாருமே பண்ணாததையே நான் பண்ணிட்டேன் அப்படின்னு கோவமா சோமு கேட்குறாரு. ஓ, அப்ப குடிக்கிறது தப்பு இல்லையா அப்படின்னு ராமு கேட்குறாரு. இங்க பாரு ராமு, நான் ஒன்றும் துறவி கிடையாது எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிறதுக்கு. நானும் மனுஷன்தான், எனக்கும் சில ஆசைகள் இருக்க தான் செய்யும். நான் ஒன்றும் சின்ன பையன் கிடையாது சும்மா சும்மா நீங்க எல்லாம் கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் அப்படின்னு கோவமா சொல்றாரு சோமு. டேய், உன்னை நினைச்சா எனக்கு சிரிப்பா தாண்டா வருது, துறவரத்தை விட இல்லறம் நடத்துறதாண்டா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ராமு சொல்றாரு. சோமு, நீ என்ன தாண்டா சொல்ல வர, எனக்கு ஒண்ணுமே புரியலடா அப்படின்னு கேட்குறாரு. ராமு, சரி நான் சொல்றத நீ பொறுமையா கேட்க மட்டும் செய்ய அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. டேய், தவம் செய்கிறவங்க எல்லாம் தன்னைத்தானே துன்படுத்திக்கிடுவாங்கடா. நம்மளை மாதிரி குடும்பம் நடத்துகிற எல்லாருமே பல துன்பங்களுக்கு இடையில தான் நம்ம வாழ்க்கையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளை மாதிரி இல்லறம் நடத்துகிறவங்களுக்கு நிறைய கடமைகள் இருக்குடா. அதை நம்ம அறவழியில் செஞ்சாதான் நமக்கு பின்னாடி வரும் சந்ததிகளுக்கு அதோட பயனும் பண்பும் போய் சேரும்டா. நம்ம சம்பாதிக்கும் போது எந்த தீய செயல்களிலும் ஈடுபடாம அறநெறியில் சம்பாதிக்க வேண்டும். அந்த சம்பாதிச்ச பணத்தை துறவிகளுக்கு, வருமானம் ஈட்ட முடியாத இயலாதவர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, முதியோர்களுக்கு, உற்றார் உறவினர்கள்னு இவங்க எல்லாருமே அறவழியில் செயல்பட அவங்களுக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும். முக்கியமா தன் குடும்பத்தை பேணி காக்க வேண்டும், தன் மனைவி மீது அன்பாக நடந்துக்க வேண்டும். இதுதான் இல்லறத்தானுடைய கடமைகள். தவம் செய்கிறவங்க சாப்பிடாம உறங்காம பசி, காமம், வெகுளி இதெல்லாம் அடக்க தெரிஞ்சவங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருக்கிறவங்க. இதுதான் அவங்களுடைய சிறப்பு. நீயே இப்படி தப்பு பண்ணிட்டு இருந்தா உன் பசங்க எப்படா உன் பேச்சை கேட்பாங்க? நீ பண்ற தப்பா நாளைக்கு அவங்க பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? நம்மளும் அறநெறி தவறாமல் நம்ம கூட இருக்கிறவங்களையும் அறநெறிப்படுத்துறது தான் ஒரு இல்லறத்தானோட கடமை. அது தெரிஞ்சுக்கோ. நீ என்னமோ பெருசா சொன்ன, நான் என்ன துறவியான்னு. இதெல்லாம் நீ செஞ்சேன்னா துறவியை விட நீ தான் மேலானவன், அதை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ராமு சொல்லி முடிக்கிறாரு. சோமுவுக்கு தான் செஞ்ச தவறு புரிய வருது. அன்னைக்கிலிருந்து அவர் அறநெறி தவறுனதும் கிடையாது, பிறரையும் அறநெறிப்படுத்துறது அவருடைய வழக்கமாகி போச்சு. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? குறளின் விளக்கம் இந்த கதை மூலமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இப்போ இந்த குறள்ல திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? தவம் செய்கிறவங்க தன்னைத்தானே துன்படுத்திக்கிறாங்க, ஆனால் இல்லறம் நடத்துகிறவங்க பல துன்பங்களுக்கு கூடாலே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. பிறரை நெறியில் நடத்தி தானும் அறநெறி பிறழாது வாழும் இல்வாழ்க்கை தவம் செய்வார் நிலையினை விட மேலானது அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். ஹாய் குடேஸ், நம்ம அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த குறளை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.